Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கல்லூரியில் படிப்பில் முதல் மாணவன். இதை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ சமீபத்தில் வந்துட்டு என் ஃப்ரெண்டு கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அப்படி வந்துட்டு ஒரு ஃப்ரெண்டை பற்றி பேசினோம். அவன் வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிளாஸ்லேயே வந்து ஃபஸ்ட் மார்க் எடுக்கிறோம். அவன் எப்படி படிப்பான்னா, நைட்டு பகல் எல்லாமே வந்துட்டு படித்து அவன் வந்து ரெடி பண்ணி வச்சிருப்பான். அவன் புக்கில் இருக்கிறத அப்படியே மனப்பாடம் பண்ணி வந்து பேப்பரில் எழுதிடுவான். அது வந்து அவனுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் கூட சொல்லலாம். சில பேர் வந்துட்டு மனப்பாடம் பண்ண முடியும், அவங்களால எழுத முடியாது. அது மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் வந்துட்டு அவன் வந்து மனப்பாடம் பண்ணி அப்படியே வந்துட்டு கவி எப்படி சொல்கிறது, அந்த புக்கில் எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து எழுதிடுவான். ஆனால் வந்துட்டு அவனால் என்ன பண்ண முடியலன்னா, இப்போ வந்து சர்வே பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இப்போ வந்து டெய்லி லேபர் மாதிரி போயிட்டு இருக்கான். அவன் வந்துட்டு பிஇ முடிச்சுட்டான், அடுத்து எம்இ முடிச்சிட்டான், அடுத்து பிஹெச்டி கூட முடிச்சிட்டான். இப்போ அவனால் வந்துட்டு இப்போ வந்துட்டு எப்படி சொல்கிறது, அவனுக்கு படித்ததுக்கு வந்துட்டு கிடைச்ச படித்ததுக்கு வந்து கிட வேலை வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்துட்டு அவன் வந்துட்டு அவன் அண்ணனோட சப்போர்ட்டில் தான் வந்து சர்வே பண்ணிக்கிட்டே இருக்கான். அது மாதிரி வந்துட்டு இப்போ ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு வந்து சொன்னான். இது மாதிரி வந்துட்டு அவன் வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்டா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான். சரிடா என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது அவன் வந்துட்டு எப்படி சொல்றது, அவன் படிப்பு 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 மட்டுமே வந்துட்டான். இப்போ வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து ஃபேஸ் பண்ணுறது இல்லை, ஒரு ஸ்டாஃப் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு ஒரு பிரச்சனையில வந்துட்டு சமாளிக்க தெரியாமல் அப்படி கூட இருந்திருக்கலாம் மேபி. அதனால கூட அவனால் ஃபேஸ் பண்ணியிருக்க முடியாது. இப்போ வந்து சொல்லுவாங்கல்ல, கோபிநாத் கூட சொல்லுவார்ல, லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு வந்து சிறப்பாக செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இல்லை, எங்கள் காலேஜில் லாஸ்ட் பெஞ்சில் ஒருத்தன் இருப்பான். அவன் என்ன பண்ணுவான், எக்ஸாமில் வந்து தூங்கிடுவான். தூங்கிட்டு அவனை எழுப்பி விட்டோம்னா என்ன பண்ணுவான், பேப்பரில் வந்துட்டு அந்த கொஸ்டின் பேப்பரில் இருக்க ஹெட்டிங்கை மட்டும் எழுதி கொடுத்துட்டு போனவெல்லாம் இருக்கான் ஒரு செமஸ்டர்லாம். இப்போ அவன் எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, மேனேஜராக இருக்கான் ஃபாரின்ல. அவன் வந்துட்டு அந்த லெவலில் இருக்கான். எப்படி சொல்கிறது, படிப்பு மட்டும் முக்கியம் இல்லை. அந்த இடத்துல வந்துட்டு நம்ம வந்துட்டு எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், எப்படி பேசுகிறோம், ஒவ்வொருத்தங்களும் வந்து எப்படி ஃபேஸ் பண்ண முடியும், நம்மளால் என்ன ப்ராப்ளத்துக்கு வந்து என்ன சொல்யூஷன் தர முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணும். வந்துட்டு அவன் மட்டும் படிப்பு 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 மட்டுமே வந்துட்டான். அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன சொல்கிறது, அந்த பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ண தெரியல. இப்போ வந்துட்டு ஸ்டாஃப்ஸ் வந்துட்டு இவன் நல்லா படிக்கிறான், இவனுக்கு வந்துட்டு எந்த மாதிரி வந்துட்டு ஹேண்டில் பண்ணும்போது ச தம்பி நல்லா படிக்கிறாப்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருப்பாங்க. அந்த ஒரு பிரச்சனையும் இருந்திருக்கும் அவனுக்கு. அதனால வந்து எக்ஸ்ட்ரா வந்துட்டு அவனால வந்துட்டு சர்வே பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறான். இப்போ வந்துட்டு இப்போது நீங்கள் வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறது, பெரிய லெவலில் வந்துட்டு சர்வே பண்ணணுன்னா ஒரு அந்த பயம் இல்லாமல் ஃபேஸ் பண்ணியிருக்கணும். அவன் வந்துட்டு ச சிம்போசியம் அது மாதிரி வேறு காலேஜுக்கு போயிருக்கலாம். அவன் வேறு காலேஜுக்கு போயிருந்து வேறு காலேஜில் வந்துட்டு இவனை பற்றி தெரியாமல் இருக்கும்போது அவங்க ஸ்டாஃப்ஸ் வந்துட்டு அவனை திட்டியிருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது பண்ணியிருந்தாலோ அவனுக்கு வந்துட்டு அந்த ஃபியர் வந்து போயிருக்கும். ஒரு வேளை நான் வந்துட்டு இது வந்து நான் சிறப்பாக செய்ய மாட்டேனோ அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கே ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்திருக்கலாம் மேபி. இது வந்துட்டு என் நடந்திருக்கு. இப்போ வந்துட்டு என் ஃப்ரெண்டுஸ் மூலியமாக தான் தெரியும் அந்த விஷயம். ஆனால் வந்துட்டு அவனுக்காக ஒரு கோல் வந்து தனியாக பார்த்துட்டு அதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கான், அதுவும் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ படித்த படித்ததுக்கு ஒரு சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஃபீல்டில் வந்துட்டு இப்போ வந்து அதுவும் பண்ணிக்கிட்டு இருக்கான். அது எனக்கு தெரியும். அதனால அந்த விஷயம் வந்து எனக்கு நல்லாவே தெரியும். அதுவும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான் சர்வே. ஆனால் வந்துட்டு இப்போ அவங்க அண்ணனோட சப்போர்ட்டில் தான், ஃபினான்சியல் சப்போர்ட்டுக்கு ஃபினான்சியலாக வந்துட்டு அவங்க அண்ணன் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த ஒரு விஷயம் வந்துட்டு அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட சொன்னான். அவன் அண்ணன் வந்துட்டு ரொம்ப ஃபினான்சியலாக வந்து இவனுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியும், நான் டெய்லி வேஜஸ் மாதிரி தான், தினக்கூலி மாதிரி தான்டா நான் போயிட்டு வந்துட்டு இருக்கேன், இப்படி நான் இவ்வளோ படிச்சுட்டு இவ்வளோ தினக்கூலி மாதிரி தான் போயிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கவலைப்பட்டதா வந்துட்டு ஏன்ட்டா வந்து அந்த ஃப்ரெண்டு வந்துட்டு இது மாதிரி சொன்னான். அதனால வந்துட்டு நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணும்போது படிப்பு மட்டும் முக்கியம் இல்லை, அங்கே இருக்க எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இப்போ ப்ளஸ் வந்துட்டு ப பசங்களோட பழகிறது, செய்கிறது, அடுத்து வந்துட்டு என்னென்ன சின்ன சின்ன விஷயங்கள் வந்து செய்ய முடியுமோ, அந்த இடத்துல வந்து கற்றுக்க முடியுமோ அதெல்லாம் கற்றுக்குங்க. அப்படி கற்றுக்கிட்டா மட்டும்தான் சர்வே பண்ண முடியும். இப்போ வந்து நான் சொன்னேன்ல, என்னோட இன்னொரு ஃப்ரெண்டு வந்துட்டு எக்ஸாமில் வந்து படுத்து தூங்கியிருப்பான், லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட். அவன் வந்து இப்போ வந்துட்டு ஃபாரினில் வந்துட்டு மேனேஜர் லெவலில் இருக்கான், தனி கேபின் கொடுத்து வந்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு படிப்பும் முக்கியம். அந்த அவனும் வந்து பிஇ டிகிரி முடிச்சிட்டான், முடிக்காமலாம் இல்லை, பிஇ டிகிரி முடிச்சிட்டான். அந்த பையன் வந்து அந்த பிஇ டிகிரி வச்சு தான் வந்துட்டு அவன் வந்துட்டு ஃபாரினில் வந்துட்டு மேனேஜராக இருக்கான். அதனால் படிப்பு வந்து முக்கியம் இல்லைன்னா நான் சொல்லலை, படிப்பு முக்கியம். படிப்பு மட்டும்தான் முக்கியங்கிறத மட்டும்தான், படிப்பு மட்டுமே முக்கியம் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் சொல்ல வரேன். படிப்பு ப்ளஸ் வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ், ஒரு ஒரு பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ண முடியுமா, இந்த இடத்துல வந்துட்டு ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையை வந்து நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியுமா, அந்த இடத்துக்கு வந்துட்டு நம்ம அளவுக்கு கட்ஸ் இருக்கா, இந்த பிரச்சனையை வந்து நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியம் இருந்தால் தான். இப்போ வந்து அவனுக்கே ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்திருக்கலாம், இந்த விஷயத்தை வந்து நம்ம செஞ்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்துட்டு நிறையா படிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்துங்களேன், அவங்களுக்கான கௌரவம் கிடைக்கலன்னா அந்த இடத்துல வந்துட்டு இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இப்போ வந்துட்டு இந்த பையன்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அடிச்சிருந்தாலும் சரி, அடி தாங்கியிருப்பான், எல்லாம் பண்ணியிருப்பான். அந்த லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க வந்து காலேஜில் வந்து எவ்வளோ அவமானப்படுத்தியிருந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணியிருப்பான். எத்தனை பேர் முன்னாடி அசிங்கப்படுத்தியிருந்தாலும் நீ எல்லாம் ஒன்றுக்கு உதவ மாட்டே, வெளியே போடா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதைக்கும் வந்து அவன் ஃபேஸ் பண்ணியிருப்பான். அது மாதிரி வந்துட்டு அந்த ஃபேஸஸ் எல்லாம் இருந்ததுனால தான் இப்போ வந்துட்டு அவன் சர்வே பண்ணி மேனேஜர் லெவல் கூட வந்திருக்கான். அதனால மேனேஜர் லெவல்லேருந்து இன்னும் ஹையர் பொசிஷன் கூட போகலாம் ஃபாரின்ல இருந்துட்டு. அதனால வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் பண்ணிக்க முடியும். இப்போ வந்துட்டு அவன் வந்துட்டு அந்த அசிங்கப்படுறதோ அவமானப்படுறதையோ வந்துட்டு ஈஸியாக எடுத்துக்க மாட்டான். இப்போ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவங்கள வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து யாரும் அவமானப்படுத்திட மாட்டாங்க, கிளாஸில் அசிங்கப்படுத்திட மாட்டாங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பண்ணுவானுங்க, ஸ்டாஃப்ஸ் வந்து உங்களை யாரும் அசிங்கப்படுத்த மாட்டாங்க. ஆனால் வந்துட்டு அந்த ஃப்ரெண்டை வந்து நான் ஓட்டவே இல்லைன்னா நான் சொல்லவே மாட்டோம். அதனால் வந்துட்டு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் வந்துட்டு எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க பாருங்கள். அவங்க வந்து எப்படி இருக்காங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டு இப்போது ஒரு அஞ்சு வருஷமாக பத்து வருஷமாக கழித்து அவங்கெல்லாம் வந்து எந்த நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்கள். இப்போ முடியாத பட்சத்தில் அவனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணுன்னா யாராவது ஒரு ஃப்ரெண்டு வந்து பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு அவனோட சப்போர்ட் பண்ண பாருங்கள். இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் வந்துட்டு வேறு யாராவது இருப்பாங்க, இது மாதிரி வந்துட்டு டாப்பராக இருப்பாங்க, ஆனால் வந்துட்டு அவங்களுக்கான சரியான சம்பளம் கிடைக்காம இருந்திருக்கலாம். முதல்ல முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு சரியான இடத்துல வந்து வேலைக்கு போயிருக்க முடியாமல் இருக்கலாம். அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து சப்போர்ட் பண்ண பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.